யாத்திரை, கங்கா ஆர்த்தி, தீபாவளி கொண்டாட்டங்கள் சர்வசாதாரணமாக நடப்பது இந்தியாவில் அல்ல. கனடா காணொலி ஒன்றில் இந்தியர்கள் பக்தி பாடல்களை பாடிக்கொண்டு ஊர்வலம் சென்றபோது அவர்கள் மீது முட்டைகள் வீசப்படும் காட்சிகள் பதிவாகியுள்ளன. கனடியர்களும் இந்தியர்கள் கனடா நதிகளை அசுத்தமாக்குவதாக இணையத்தில் கருத்துக்களை பகிர்ந்து வருகின்றனர். காரை ஓரமாக நிறுத்தி இரண்டு பேர் சாலை ஓரமாக குப்பைகளை கொட்டுகிறார்கள். கனடாவை இந்தியா போல குப்பை தொட்டியாக்குவதாகவும் இணையத்தில் இந்த காணொலி வேகமாக பகிரப்பட்டு வருகிறது. மேலும் கடந்த தீபாவளி பண்டிகையின் போது கனடாவில் வாழும் இந்தியர்கள் முக்கிய சாலைகளில் பட்டாசு வெடித்து கொண்டாடியதாக வெறுப்பான பல கனடியர்கள் இந்தியர்கள் தங்கள் சொந்த நாட்டிற்கு சென்று இதை கொண்டாட வேண்டும் என்றும் கனடா நாட்டை இந்தியா 2.0 ஆக மாற்றக்கூடாது என்றும் கருத்துக்களை வெளியிட்டிருந்தனர். பெண்மணி ஒருவர் இந்திய வம்சாவளியை சேர்ந்த கனடியரை மோசமான வார்த்தைகளை கூறி வசைப்பாடியது.
Why were you aggressive to me?
I'm being aggressive to you because too many Indians are in Canada, and I want you to go back.